இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
முறை தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. ஸோ இந்த வாட்டி பாதிப்பு எந்த அளவுக்கு சார் இருக்கும்?
பெருமழையை எதிர்கொள்ள நம்முடைய அரசு இயந்திரத்தை தயாராக வைத்திருந்தோம் என்றால் பேட்டரி, எமர்ஜென்சி லைட், ஜன்னல் கதவுகளுக்கெல்லாம் பேப்பர் ஒட்டி வைக்கணும், பால் பவுடர் டப்பா வாங்கி வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கு தேவையான உணவு அதுதான் கிடைக்காம போகும். தென்னிந்திய பகுதிகளில் சில பாக்கெட்ஸ் இல்லை மழை குறைவாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எந்த பேக்கெட்னு சொல்லலை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மே மாதத்தை விட இப்போது காற்றின் ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. காற்றின் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போது வெப்பநிலை 34 டிகிரி அப்படின்னா கிட்டத்தட்ட 39 டிகிரி 40 டிகிரி ஃபீலிங் இருக்குது. 10, 11, 12 3 நாட்களிலும் தமிழகத்தின் கரையோர மாவட்டங்களில், குறிப்பாக சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரை உள்ள பகுதியில் தினமும் 3 முதல் 8 சென்டிமீட்டர் வரை மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது.
சமீபத்தில் கூட 36 போட்டுகள் கூட வாங்கியிருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். மழை நமக்கு புதிதல்ல. ஆனால் அப்பேலிருந்து ஆளும் கட்சி யாராக இருந்தாலும்
செப்டம்பர் வந்து கார் ஷோ, அக்டோபர் வந்து ஏர் ஷோ, அதுக்கு அடுத்ததா நவம்பர் வந்துட்டு போட் ஷோ.
பல இடங்களில் மழைநீர் வடிகால் திட்டங்களையெல்லாம் ரொம்ப அருமையாக செய்திருக்கிறாங்க. அதில் சில குற்றச்சாட்டுகள்லாம் பலர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையாக இல்லையான்னு மழை வந்து தண்ணி தேங்கும் போது தான் நமக்கு தெரியும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. இந்த வாட்டி மழையினுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும், இதற்கான நடவடிக்கைகள் தமிழ்நாடு அரசு எடுத்துட்டு வந்திருந்தாலும் இந்த வாட்டி பாதிப்பு குறைவா இருக்குமா, இதை பத்திலாம் பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட பணி நிறைவு பெற்ற வானிலையாளர் முனைவர் பாலசுப்ரமணியன் சார் இணைஞ்சிருக்காங்க. அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் தொடக்கத்திலே சொன்ன மாதிரி இந்த முறை தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. ஸோ இந்த வாட்டி பாதிப்பு எந்த அளவுக்கு சார் இருக்கும்?
நாம் பெருமழையை எதிர்கொள்ள நம்முடைய அரசு இயந்திரத்தை தயாராக வைத்திருந்தோம் என்றால் பெரிய பாதிப்பெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அரசு தயாராக இருப்பதாக சொல்கிறார்கள். அதனால் பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னு தான் நம்ம நம்பணும்.
தென் மாவட்டங்களை நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது போன முறையை விட இந்த வாட்டி பாதிப்பு குறைவா இருக்குமா இல்லை அதிகமா இருக்குமா சார்?
இப்போ இந்திய வானிலை ஆய்வுத்துறை வடகிழக்கு பருவமழைக்கு மொத்தமாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதத்திலும் எவ்வளவு மழை பெய்யும் என்பது குறித்து ஒரு நீண்டகால வானிலை முன்னெச்சரிக்கையை தந்திருக்கிறது. இந்த நீண்டகால வானிலை முன்னெச்சரிக்கையினுடைய சிறப்பு அம்சமே என்ன அப்படின்னா, அது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் குறிப்பிட்ட நாளில் மழை பெய்யுமான்றதெல்லாம் சொல்லாது. 3 மாதத்திற்கும் மொத்தமாக தமிழ்நாட்டிற்கு இயல்பு மழை பெய்யுமா, இயல்பை விட குறைவாக பெய்யுமா, அல்லது இயல்பை விட அதிகமாக பெய்யுமா, இவ்வளவுதான் அந்த அதில் சொல்ல முடியும். அதுதான் அறிவியல். அதுக்கு மேலே அதிலேருந்து நம்ம வந்து எதையும் எதிர்பார்க்க முடியாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டில் சற்றே இயல்புக்கு அதிகமாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென்னிந்திய பகுதிகளில் சில பாக்கெட்ஸ் இல்லை மழை குறைவாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எந்த பேக்கெட்னு சொல்லலை. அதனால் தென்னிந்திய பகுதிகளில் மழை சற்றே குறைவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக நாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதோடு ஒப்பிடும்போது வட தமிழக பகுதிகளில் இயல்புக்கு அதிகமாகத்தான் மழை பெய்யும் என்பது தான் அந்த வானிலை முன்னெச்சரிக்கையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடியது. சரியாக இந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி எடுத்துக்கிட்டு அந்த பகுதியில் உதாரணத்திற்கு வந்து திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அக்டோபர் மாதத்தில் கனமழை பெய்யுமா, எப்போ பெய்யும் அப்படின்ற கேள்வி வந்து அந்த நீண்டகால வானிலை முன்னெச்சரிக்கையில் பதில் இல்லை. அதை 5 நாட்களுக்கு முன்பு தான் சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடியெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் இப்போது நமக்கு கிடைத்திருக்கிற தகவல், அறிவியல் தகவல் என்ன அப்படின்னா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதத்தில் தமிழகம் முழுவதற்கும் எடுத்துக்கொண்டால் இயல்பை விட அதிகமாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. தென்னிந்திய பகுதிகளில் சில பேக்கெட்டில் மழை குறைவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் தகவல்.
இப்ப நம்மளே வெளியே இருந்து வந்தோம், எந்த அளவுக்கு வெயில் வந்துட்டு அடிச்சதுன்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட மே மாசத்துக்கு சமமான வெயில் வந்து இப்ப நம்மளால வெளியே பார்க்க முடியுது. மழையே பார்க்க முடியல. இது வந்துட்டு டிசம்பர், நவம்பர் டிசம்பர்ல இதனுடைய தாக்கம் அப்ப அதிகமா இருக்குமா? ஏன்னா இப்படி வெயில் அடிக்கிறதுனால அப்படின்ற பயமும் இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன சார்?
வெயில் அதிகமாக இருப்பதற்கு காரணம் வந்து வானத்தில் மேகங்கள் இல்லை, அதுதான் முக்கியமான காரணம். சூரிய வெப்பம் நேரடியாக வந்து பூமியிலே விழுகிறது. பூமி சூடாகி பூமியிலிருந்து வெப்ப அலை வெளியே வருகிறது, அதனால சூடாகுது. ஒருவேளை மேகம் வந்துருச்சு அப்படின்னா அந்த சூரிய வெப்பத்தை அது கீழே வந்து வர விடாது. அந்த சமயத்தில் நமக்கு வந்து வெயிலின் தாக்கம் தெரியாது. அது காரணம் நம்பர் 1. நமக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னா, மே மாதத்தை விட இப்போது காற்றின் ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. காற்றின் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போது வெப்பநிலை 34 டிகிரி அப்படின்னா கிட்டத்தட்ட 39 டிகிரி 40 டிகிரி ஃபீலிங் இருக்கும். அதனால் அந்த அன்கம்ஃபர்டபிலிட்டியை நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம். இன்றைக்கு அல்லது நாளையிலிருந்து நிலைமை மாறிடும்.
மாறிடும். நாளையிலிருந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடும்.
நாளையிலிருந்து மேகம் வரும், மழையும் பெய்யும்.
ம்
இன்றைக்கி 8 இல்லையா?
ஆமா.
10, 11, 12 3 நாட்களிலும் தமிழகத்தின் கரையோர மாவட்டங்களில், குறிப்பாக சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரை உள்ள பகுதியில் ஒரு நாளைக்கு தினமும் 3 முதல் 8 சென்டிமீட்டர் வரை மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது.
அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு தொடக்கத்துல இருந்தே எடுத்துட்டு வந்திருந்தாங்க, நம்மளால பார்க்க முடிஞ்சது. சமீபத்துல கூட 36 போட்டுகள் கூட வாங்கியிருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். அப்படின்னா ஏற்கனவே அவங்களுக்கு தண்ணி வரும்னு தெரியும் போல இருக்குது அப்படின்லாம் நம்ம நினச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 36 படகுகளையும் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய நிலைமை வரட்டும். அதே சமயத்தில் நல்ல மழை பெய்து நீர்நிலைகளெல்லாம் நிரம்பி நமக்கு குடிநீர் தட்டுப்பாடு வராத அளவிற்கு வான்மழையும் பெய்ய வேண்டும் என்று நாம் வந்து இறைவனை வந்து பிரார்த்தித்து கொள்ள வேண்டும்.
தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமா மழை பெய்யும் அப்படின்னு நம்ம வந்துட்டு பார்த்தாலும் சொன்னாலும் காமனா சென்னை அப்படின்னு எடுத்துக்கும் போது ரொம்ப அதிக பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா இங்க நிறைய மக்கள் தொகையும் அதிகமா இருக்கும், வீடுகள் கட்டியிருக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு அந்த ஆறுகள் மேல கட்டியிருக்கீங்க அப்படிலாம் நிறைய பாதிப்புகள் நம்மளால போன முறை பார்க்க முடிஞ்சது. இந்த முறை சென்னை முக்கியமா எடுத்து சென்னை பகுதி மட்டும் நம்ம பார்த்தோம்னா எந்த அளவுக்கு சார் பாதிப்பு இருக்கும்? போன வருடம் கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் கம்மியா இருக்குமா இல்ல அதிகமா இருக்குமா?
நான் வந்து சென்னையில் 1984லேருந்து இருக்கிறேன். 1984ல் ஒரு சைக்ளோன் சென்னைக்கு அருகே வந்து ஒரு 2 hours 3 hours Chennai மீதும் கடல் மீதுமாக இருந்துவிட்டு அன்று இரவு அது வந்து வடக்கு நோக்கி நகர்ந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் கிராஸ் பண்ணிச்சு. அதனால் இங்கே வந்து பெருமழை பெய்தது. அப்போ வந்து இந்த கலைவாணர் அரங்கம் இருக்கிற அந்த ரோடு, நான் வசிக்கின்ற பெரம்பூர் பக்கம் இருக்கிற ரோடுகள் எல்லாம் வந்து முழங்கால் அளவு தண்ணீரில் ஒரு 3-4 நாட்களுக்கு இருந்தது. 85ல் வந்து புயல்லாம் வரல, ஆனால் பெருமழை பெய்தது. மழை நமக்கு புதிதல்ல. ஆனால் அப்பேலேருந்து ஆளும் கட்சி யாராக இருந்தாலும், அது எந்த கட்சியை சேர்ந்த இதுவாக இருந்தாலும், இந்த மழை நீர் வடிகால் திட்டத்தை தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். அப்படி செய்து வர்றதுனால ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் எப்போ பார்த்தாலும் தண்ணி வந்து நிற்கும். அங்கெல்லாம் தண்ணி வராமல் இருக்கிறது. அதை வந்து இது பண்ணோம். சென்ற வருடம் வந்து அவங்க தொடங்கிய சில வேலைகளை முடிக்கவில்லை, அதனால் பாதிப்பு அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ முடிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். அதனால் இந்த முறை அந்த அளவுக்கு மழை பெய்வதற்கும் வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. அப்படி மழை பெய்தாலும் நீர் பெருக்கெடுத்து சாலைகளில் தேங்கி நிற்கும். முக்கியமான காரணம், பக்கிங்ஹாம் கெனால் போன தடவை வந்து ஃபுல் ஆயிடுச்சு, அதில் தண்ணி ஓடவே இல்லை. இன்ஃபேக்ட் அதுலேருந்து வழிஞ்சு வெளியில் வரக்கூடிய அளவுக்கு தண்ணி இருந்தது. மாநில அரசு தொடர்ந்து மழை நீர் வடிகால் பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கிறது. அதை வந்து அவங்க எந்த வேலையும் செய்யலை அப்படின்லாம் நம்ம வந்து சொல்லக்கூடாது.
அது வந்து பத்தலை, அவ்வளோதான். சென்ற வருடம் கஷ்டப்பட்டோம், இந்த வருடம் அவ்வாறு கஷ்டப்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் குறைவாக இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன்.
சார், நீங்க இப்படி சொன்னீங்கனாலும் இப்ப ராத்திரி மழை பெய்ய தொடங்கி காலையில வரைக்கும், விடிய காலையில வரைக்கும் மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கே சைட்ல எல்லாம் தண்ணி நிக்க ஆரம்பிச்சிருதுங்களே சார். இப்ப வெயில் அடிக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியா பார்த்தாலுமே கொஞ்சம் இப்ப இந்த சின்ன மழைக்கே வந்து மழைநீர் தேங்க ஆரம்பிச்சிருது.
ஒரு 3-4 சென்டிமீட்டர் மழை தொடர்ந்து 3 நாளைக்கு பெய்தாலே இங்கே பிரச்சனை தான். அதை எப்படி எதிர்கொள்வதுங்கிறதுக்கு தான் இந்த வடிகால், மழைநீர் வடிகால் திட்டங்களெல்லாம் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதையும் மீறி பெய்யும்போது நிலைமையை சுதாரிப்பதற்கு கொஞ்சம் நேரம் எடுக்கத்தான் எடுக்கும். பல இடங்களில் மழைநீர் வடிகால் திட்டங்களையெல்லாம் ரொம்ப அருமையாக செய்திருக்கிறாங்க. அதில் சில குற்றச்சாட்டுகள்லாம் பலர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையாக இல்லையான்னு மழை வந்து தண்ணி தேங்கும் போது தான் நமக்கு தெரியும்.
உறுதியா பார்க்கலாங்க சார். மழையினால பாதிக்கப்பட்டவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் மழை பெஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுறவங்க கண்டிப்பா பள்ளி குழந்தைகள் தான். அவங்க மழை பெஞ்சு லீவ் விட்டாங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இந்த வாட்டி காலாண்டு விடுமுறை, அதை தொடர்ந்து அப்படியே பூஜா ஹாலிடேஸ் அப்படின்னு அதையும் கண்டினியூ பண்ணிட்டாங்க. இப்ப இந்த கனமழையினால லீவ் விடுவாங்களா சார்?
கனமழைக்கு எச்சரிக்கை விட்டுருக்குன்னா அந்த மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் எல்லா இடத்துலையும் 10-10 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு அர்த்தம் இல்லை. 7 சென்டிமீட்டருக்கு மேலே பெய்ஞ்சால் அது கனமழை. அப்படின்னா எல்லா இடத்துலையும் 7 சென்டிமீட்டருக்கு பெய்யணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஓரிரு இடங்களில், ஒரு சில இடங்களில் அப்படி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு சில இடங்களில் அல்லது ஓரிரு இடங்களில், ஓரிரு இடங்களில்ங்கிறது ஒரு சில இடங்களை விட கம்மி, அங்கே தான் கனமழை பெய்யும். தாழ்வான பகுதிகளிலிருந்து மக்களை கொண்டு வந்து ஹவுஸ் பண்ணணுமா வைக்கணுமா? அப்போ அதுக்கு பள்ளிக்கூடம் நடத்த முடியாது. தாழ்வான பகுதிகளில் இருக்கிற மக்களை கொண்டு வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் வைக்கணும் அப்படின்னா அந்த எத்தனை நாள் அவங்க அங்கே இருக்க போகிறாங்களோ அத்தனை நாளைக்கு பள்ளிக்கூடம் நடக்காது. அதுக்காக லீவ் விடலாம். பள்ளிக்கூட கட்டடங்கள், பள்ளிக்கூடத்தை சுற்றி இருக்கிற பகுதிகளில் மழை நீர் தேங்கி இருக்கா, கட்டடங்கள் மழையால் ஊறி போயிருக்கு, அதனால் ஆபத்தான ஒரு சுச்சுவேஷனாக, அப்போ லீவு விடுவார். பெருமழை பெய்வதற்காகலாம் லீவு
பெருமழையில பள்ளிக்கு நடந்து வரணும், பள்ளிக்குல இருந்து திரும்பி வீட்டுக்கு நடந்து போகணும்.
அப்படிக்கெல்லாம் விடுறதில்லை. அதெல்லாம் அதுக்காகலாம் விடுறதில்லை.
நாங்க படிச்ச காலத்துல
புயல் வீசிய காலத்தில் பல்கலைக்கழக தேர்வுகள்லாம் நடத்துனதெல்லாம் உண்டு இங்கே தமிழ்நாட்டில்.
சமீப காலங்கள்ல விபத்துகள் நடக்கிறதுனால நான் படிச்ச காலத்துலலாம் ரொம்ப அதிக கனமழை பெஞ்சதுன்னா விட்டுருவாங்க.
ஆமாம்மா, அந்த சமயத்தில் எங்கள் அலுவலகத்தில் ரமணன் சார் தான் வந்து வானிலை முன்னெச்சரிக்கை வந்து இதுக்கெல்லாம் கொடுப்பார் தொலைக்காட்சிகளுக்கு.
மேபி ரமணன் சாருக்கு நாங்க மீம்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்.
ஆமாம், ரமணன் சார்னா லீவ் விடுறவர் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருந்தது.
ஆமா,
ஆனால் அவர் வந்து வானிலை முன்னெச்சரிக்கை தான் கொடுக்குறாரு, லீவ் விடுறது என்னவோ இவங்க தான், மாவட்ட ஆட்சியர்.
இப்ப அது மாறிடுச்சு. சரிங்க. ஒரு மீம் சமீபத்துல பார்த்திருந்தோம். செப்டம்பர் வந்து கார் ஷோ, அக்டோபர் வந்து ஏர் ஷோ, அதுக்கு அடுத்ததா நவம்பர் வந்துட்டு போட் ஷோ அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
நான் பொதுவாக அரசியல் பேசுறதில்ல.
அரசு அதனுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறது. அதனால் நம்ம அரசை குற்றம் சொல்வதில் வந்து ஒரு பாயிண்டே இல்லை. தொடர்ந்து அவர்கள் செய்கிறார்கள். நான் தான் சொன்னேன், 1984லிருந்து நான் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். அவர்கள் தொடர்ந்து ஏதோ ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். 1984லேருந்து இன்னி வரைக்கும் நம்பர் ஆஃப் பில்டிங்ஸ் இன்க்ரீஸும் வந்து பல மடங்கு, அதுவும் 200% இன்க்ரீஸ் ஆகிருக்கும். பெரம்பூர்லேயே வந்து 41 மாடி கட்டடம் உள்ள குடியிருப்பு பகுதிகள்லாம் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து கழிவு நீர் எப்படி போகும், அவங்களுக்கு குடிநீர் எப்படி வரும், அதெல்லாம் யாருக்கு என்ன தெரியும்? எல்லாம் அப்ரூவல் வாங்கி தான் கட்டுறாங்க. மக்கள் தொகை அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் குடியிருப்புகள் எல்லாமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. 10 வருஷத்துக்கு பிளான் பண்ணி தான் வந்து நம்ம வந்து அந்த மழைநீர் வடிகால் பகுதிகளையெல்லாம் அமைக்கிறாங்க கவர்மெண்ட்டு. ஏன்னா அதெல்லாம் வந்து பெரிய சயின்டிஸ்ட்லாம் ஆராய்ச்சி செய்து அதற்கான ரிப்போர்ட் கொடுத்து அந்த ரிப்போர்ட்டுடைய அடிப்படையில் தான் அது கட்டப்படுகிறது. ஆனால் நம்முடைய வளர்ச்சி வேகம் வந்து 10 வருஷத்தில் நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்மளை அந்த இது வந்து பார்த்த மாட்டேங்குது.
சரி சார், இப்ப மக்கள் வந்துட்டு இந்த ஆரஞ்சு அலர்ட் அப்போ என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கணும்? இப்ப ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறாங்க, கொடுத்த உடனே மக்கள் எந்த மாதிரியான அவங்கள பாதுகாக்கிறதுக்கு?
ஆக்சுவலாக இப்போ ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கல, இது அது எல்லோ அலர்ட் தான்.
இது வரைக்கும் கொடுக்கல, கொடுக்கும் பொழுது இப்போதைக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்ப 11, 12, 13 ஏதாவது ஒரு நாள்ல
ஆக்சுவலாக வந்து அந்த கலர் கோடிங் அது வந்து it is meant for officers. ஏன்னா வந்து எங்களுடைய வானிலை முன்னெச்சரிக்கைகள்லாம் பார்த்தா ஒரு 2 பக்கத்துக்கு போகும். ஒரு பத்திரிகையாளராக நீங்களே கூட அதை முழுக்க படிக்க மாட்டீங்க. அதே சமயத்தில் ரெட் அலர்ட் அப்படின்னு ரெட் கலரில் கொடுத்துருந்தா அதை படிப்பீங்க இல்லையா? அந்த கலர் கோடிங் அதுக்காக தான் கொடுக்குறோம். அதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள், அதிகார வர்க்கத்தினர் உடனே அது மேலே கருத்து செலுத்தி பண்ணணும். நாங்களே ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட சொல்லுவோம்.
சார் அவங்க தயாரா இருக்காங்க. மக்கள் எப்படி சார் தயாராகணும் இதுக்கு?
மக்களுக்கு இல்லை இது, அதுதான் நான் சொல்ல வரேன். மக்களுக்கு நாங்கள் வானிலை ஆய்வு மையம் சொல்லும்போது அவங்க வந்து இம்பேக்ட் பேஸ்டு ஃபோர்காஸ்ட்னு ஒன்று இஷ்யூ பண்ணுறாங்க. அது வந்து புயல் அடிக்கும்போது தான், நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை புயல் அடிக்கும்போது தான். புயல் அடிக்கும்போது நாங்கள் சொல்லுவோம், கச்சா ஹவுசஸ் எல்லாம் பறந்து போயிடும், அவென்யூ ட்ரீஸ் எல்லாம் கீழே விழும், வீட்டில் ஜன்னல் கதவுலெல்லாம் வந்து பேப்பர் ஒட்டி வைங்க, அதுக்கெல்லாம் வந்து தாப்பாடெலாம் சரியாக இருக்கா அப்படின்றத பார்த்து கரெக்டாக ஃபேஷன் பண்ணி வைங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து முதல்ல இந்த மாதிரி ஃபோர்காஸ்ட் மக்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் மீனவர்கள் கடல் மேல் செல்ல வேண்டாம் மக்களுக்கு கொடுக்குற ஃபோர்காஸ்ட். துறைமுகத்தில் நாங்கள் வந்து இந்த 3ஆம் நம்பர் எண் கொடி ஏற்றிருக்கோம் அப்படிங்கிறது வந்து துறைமுகத்தில் நிற்கிற கப்பல்களுக்கான ஃபோர்காஸ்ட். அதுக்கும் மக்களுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஸோ மக்களுக்கு சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது சொல்வார்கள். இந்த ஆரஞ்சு அலர்ட்டு, ரெட் அலர்ட்டெல்லாம் மக்களுக்கான நேரடியாக மக்களுக்கு தரப்படுகின்ற ஒரு வானிலை முன்னெச்சரிக்கை அல்ல.
பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கிடையாது. ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட்க்கு வந்து பயப்பட வேண்டாம். ஆனா புயல் வெள்ளம் வரும்பொழுது ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மக்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னென்னது சார்? ஒருவேளை புயலோ வெள்ளமோ வந்ததுன்னா
அது அந்த காலத்தில் வந்து இந்த ஹரிகேன் லேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மண்ணெண்ணெயெல்லாம் போட்டு வச்சுக்கணும்னு. இப்போ அதெல்லாம் இல்லை, வழக்கொழிந்து விட்டது. பேட்ரி, எமர்ஜென்சி லைட், அதுக்கப்புறம் நான் சொன்னேனே ஜன்னல் கதவுகளுக்கெல்லாம் பேப்பர் ஒட்டி வைக்கணும்.
அது காரணம் என்னங்க சார்?
அது காரணம் என்னென்னா, காற்று வேகமாக வீசும்போது ஏதாவது சிறிய பொருட்கள் வந்து காற்றில் பறந்து வந்து ஜன்னலில் வந்து அடிச்சுது அப்படின்னா அது நொறுங்கி விழும். அந்த கண்ணாடி துண்டுகள் பறந்து வந்து நம்ம மேலே குத்திச்சுன்னா நமக்கு பாதிப்பு ஏற்படும். இந்த பேப்பரை ஒட்டி வச்சிட்டோம்னா அந்த கண்ணாடி துண்டுகள் பறக்காது. அதற்காக. அதே மாதிரி உணவுப் பொருட்கள் அதை வந்து இது வந்து ஏழ்மை நிலையில் இருக்கிற குடும்பங்களுக்கு தான் தேவை. இது நடுத்தர குடும்பத்திலலாம் வந்து உணவுப் பொருள் 10 நாளைக்கு எப்படியும் இருக்க தான் இருக்கும், பால் தான் இருக்காது. ஸோ பால் பவுடரை வாங்கி வச்சுங்க. அதுவும் 5 நாட்கள் முன்பதாகவே நம்ம வந்து பால் பேக்கெட் வாங்கி வச்சுக்கலாம், பால் பவுடர் டப்பா வாங்கி வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கு தேவையான உணவு அதுதான் கிடைக்காம போகும், அது வாங்கி வச்சுக்கணும். மருந்து மாத்திரைகள் தேவைன்னா அந்த மருந்து மாத்திரைகள் தினசரி மருந்து எடுத்துக்கிறவங்க இருக்காங்க, சுகர் பேஷண்ட்டு அவங்க எடுத்துக்கிறாங்கன்னா அதுக்கான தேவையான மாத்திரைகள் எல்லாம் அவங்க வாங்கி வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு 5 நாட்களுக்கு முன்னதாக புயல் வரப்போகிறது, நம்ம பகுதிக்கு தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிற நிலையேற்றே நேரத்திலேயே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து ஆண்டுதோறும் இந்த புயல் வீசாத காலம், புயல் ரெண்டு வருடத்தில் 2 முறை தான் புயல் வீசுகின்ற காலம். ஒன்று வந்து ஏப்ரல், மே, ஜூன், ஜூனில் பாதி வரைக்கும், அதுக்கப்புறம் வீசாது. அதுக்கப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 2 பீரியடு. இந்த 2க்கு முன்னாடி வானிலை ஆய்வு மையமும் சரி, disaster management authority Tamil Nadu government இவங்களும் சரி, இதே போல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியதை பற்றின அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வந்து அவங்க பேப்பரில் கொடுக்குறாங்க, போஸ்டர்ஸ் ரெடி பண்ணுறாங்க, ஸ்கூலுக்கு போய் பசங்களுக்கு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பெரிய அளவில் செய்கிறாங்க. சுனாமி வந்துட்டு போன பிறகு சுனாமியை பற்றின பயம் கடலோர மாவட்டங்களில் இருக்கிற மாணவர்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக கடலோர பகுதிகளில் இருக்கிற அரசு பள்ளி மாணவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து சுனாமி, எர்த்துக்குவேக்கு அதை பற்றியெல்லாம் வந்து சொல்லி தந்திருக்காங்க.
நிறைய மழை சார்ந்த, அதுவும் இப்ப வரக்கூடிய சென்னை மழை சார்ந்த விழிப்புணர்வு தகவல்களை ரொம்ப ஆழமா கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க சார் பங்கேற்றதுக்கு.
நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.